வணக்கம் மக்களே. நான் மாதத்துக்கு ஒரு தடவை திருச்செந்தூர் போயிடுவேன். அப்படியே இந்த லாஸ்ட்டாக போகும்போது அங்கே விரதம் இருந்து நடைப்பயணம் மேற்கொள்வாங்கள்ல, அந்த பக்தர்கள் நிறையா பேர் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் பைக்கில் தான் போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்க்க. அதில் வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்தது இந்த பக்தர்களை. ஏன்னா நல்லா ரொம்ப நல்ல பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமான ஆட்டம், நல்லா இருந்துச்சு. அதுலேயும் அந்த ஒரு குட்டி பையன் செம்மையாக ஆடுவான். நானும் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அதுக்கு ஒரு குட்டி பொண்ணுங்க. அவள் நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அவளால் தாங்க முடியல, இன்னும் ஹாப்பியாக ஆட ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணலாமேன்னு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து மகிழுங்க. நன்றி, வணக்கம்.